வி த்ரீ ஆர் சத்யானந்த அவர்களுக்கு வந்து இன்றைக்கு ஹைகோர்ட்டில் பெயில் ஹியரிங் வந்தது மக்களே இன் தமிழ்ச்செல்வி பெஞ்சில் வந்தது ஸோ தமிழ்ச்செல்வி விஜய் அவர்கள் பெஞ்சில் ஹியரிங் வருது ப்ராசிக்யூஷன் தரப்பு இஓடபிள்யூ போலீஸ் தரப்பில் இருந்து இன்றைக்கு பிபி வந்து அப்பியர் ஆகி கேட்குறார் பேசுகிறார் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா அட்மிஷன் அப்படிங்கிறது வந்து எப்படி நடக்கும் நமக்கு தெரிந்து அப்படின்னு பார்த்தால் ஃபஸ்ட்டு அட்மிஷனில் வந்து இவங்க தரப்பு அதாவது சத்தியானந்த தரப்பு கேட்ஸ் வந்து அவங்க வாதத்தை ஃபஸ்ட்டு முன்வைப்பாங்க முன் பிறகு பிபி அவர்கள் வந்து பிபி அவர்கள் கவுண்ட்ரு கொடுப்பதற்கு டைம் கொடுப்பாங்க தென் கவுண்டர் ரிட்டன் ரிட்டன் கவுண்டராக கொடுப்பாங்க அடுத்தது ஆர்கியூமெண்ட் போ அடுத்ததாக வந்து இந்த கேஸுக்கான ஒரு இறுதி தீர்ப்பு வரும் இதுதான் யூஷுவல் ப்ராசஸ் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் புரிந்து கொள்ள வேண்டும் மைவி த்ரீ ஆட்ஸில் வந்த பெயில் படிஷனையை பொறுத்தளவுக்கு யூஓடபிள்யூ தரப்பிலிருந்து எந்தவித ரிட்டன் கவுண்டரும் கொடுக்கப்படவில்லை இதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும் மக்களுக்கு ஃபஸ்ட்டு எடுத்ததுமே இவங்க தரப்பு அட்வொகேட் தான் ஃபஸ்ட்டு பேசுகிறாங்க என்ன சொல்கிறாங்கன்னால் சத்யானந்தா அவர்கள் வந்து யாரும் அரெஸ்ட் பண்ணல அவர் போய் சரண்டர் ஆகியிருக்காருன்றதை பேசுகிறாங்க சரண்டர் ஆயிருக்கார் அதே மாதிரி ஒரு வார காலம் கஸ்டடி கேட்டாங்க அதில் எந்த அப்ஜெக்ஷனும் கொடுக்காமல் கஸ்டடி ஃபுல்லாக ஒரு நல்லபடியாக ஒழுங்காக கோபம் பண்ணி முடிச்சுடான்னு சொல்லிட்டாங்க ஸோ கஸ்டடி போய்ட்டு வந்திருக்காரு கஸ்டடி முடியுது சரண்டர் ஆகியிருக்கார் இவரை வெளியே வெளியே வந்து பெயிலில் விட்டால் எந்த எங்கேயும் ஓடி ஒளிய போகிறது கிடையாது ஸோ எப்பயாச்சும் விசாரணைக்கு தேவைன்னா கண்டிப்பாக அப்பேர் ஆவார்னு சொல்லி இவங்க பெயில் கேட்குறாங்க அடுத்தது பிபி தரப்பு என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து இரண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் இன்வால்வ் ப்ராஜெக்டு ஸ்கேமுன்னு சொல்லலை அந்த வார்த்தையை பார்க்க வேண்டும் மக்களை டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரோ இன்வார்ட் ப்ராஜெக்ட் இது இதில் அறுபத்தொம்பது லட்சம் பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்கன்னு சொல்லி சொல்லிட்டார் மக்களே இங்கே நம்ம கண்டிப்பாக அதை பேசியாகணும் என்னன்னா அறுபத்தொம்போது லட்சம் பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்றத அவர் மனுஷன் பண்ணியிருக்கார் போன முறை இஓடபிள்யூ தரப்புலேருந்து கொடுக்கப்பட்ட ரிட்டன் கவுண்டரில் சொல்லப்பட்ட வார்த்தைகள் பார்த்தீங்கன்னா இதில் ஒம்பதரை லட்சம் பேர் வந்து பணம் போட்டிருக்காங்கன்னு சொல்கிறாங்க சரி அவங்க தரப்பில் பணம் போட்டிருக்காங்க அப்படின்னா இட் இஸ்க பர்ச்சேசிங் ஸ்கீம் அவங்க பர்ச்சேஸ் பண்ணிருக்காங்க அப்போவே நம்ம சொன்னோம் ஒம்பதரை லட்சம் பேர் வந்து இதில் பர்ச்சேசஸ்ஸாக இருக்கிறாங்க ஆனால் இங்கே கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு லட்சத்துக்கும் மேற்பட்ட நபர்கள் இந்த ஆப் டவுன்லோட் பண்ணிருக்கிறாங்கன்றது ஆதாரப்பூர்வம் பார்த்துருக்கோம் அப்போது இந்த மைவி த்ரீ ஆட்சியை பொறுத்தளவுக்கு சிக்ஸ்டி ஃபைவ் லேக் பீப்புள் இருக்கிறாங்கன்றது நம்ம இப்போ சொல்லியிருந்தோம் மக்களே இப்போ இவங்க ஒரு கவுண்ட் சொல்லி யாரும் சொல்கிறாங்கன்னா அறுபத்தி ஒம்போது லட்சம் பேர் இருக்கிறாங்கன்னு போட்டிருக்காங்க இப்போ இவங்க தரப்பு கவுண்ட்டுக்கே போயிடுவோம் அறுபத்தொம்போது லட்சம் பேர் இருக்கிறாங்க அப்படின்னா ஒம்போதரை லட்சம் பேர் தான் இதில் பர்ச்சேசர்ஸ் அப்படின்னால் மீதி உள்ள அறுபது லட்சம் அரௌண்ட் சிக்ஸ்டி லேக் பீப்புள் அரௌண்ட் அறுபது லட்சம் பேரில் ஓஎமாக இருக்கிறாங்கன்னு அர்த்தம் ஓஎம்னா ஓப்பனிங் மெம்பர் அதாவது கம்பெனியில் பத்து பைசா கொடுத்து எந்த பர்ச்சேஸும் பண்ணாமல் பண்ணாமல் ஒரு நாளைக்கு அஞ்சு ரூபா வீதம் முப்பது நாளைக்கு நூற்றி எண்பது ரூபாய் பணத்தை பெற்றுக்கொள்வ கொள்பவர்கள் தான் இந்த ஓஎம் மெம்பர்ஸ் அப்போது இந்த இடத்துல கம்பெனி கிட்ட இருந்து எந்த விதமான பர்ச்சேஸும் இல்லாமல் எந்த விதமான பணமும் உள்ளே போட்டு அந்த பொருளும் வாங்காமல் இவங்க கம்பெனி கிட்ட இருந்து மாதம் நூற்றி எண்பது ரூபாய் வீதம் அரௌண்ட் அறுபது லட்சம் பேருக்கு கம்பெனி கொடுத்துருக்குது அப்படிங்கிறப்போ எனக்கு என்னென்னா இதில் யார் பாதிக்கப்பட்டவங்க இப்போ கம்பெனி பாதிக்கப்பட்டிருக்கா இல்லை அந்த அறுபது லட்சம் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்களா ஆனால் பிபி என்னன்னா கன்ஃபியூஸ் ஆகி டரப்படும் மக்களே பாவம் அவரே குழம்பிட்டு அரப்படுத்துருது ஏன்னால் அறுபது லட்சம் பேர் பணமே இந்த கம்பெனியில் எதுவுமே கொடுக்காமல் எந்த பொருளும் வாங்காமல் மாதம் மாதம் நூற்றி ஐம்பது ரூபா பணம் மட்டும் வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னா இன்னும் ஒரு குழப்பமாக இருக்கேன்னு நினச்சி தரப்படுது ஆனால் இது புதுசாக இருக்குன்னு இது புதுசாக இருக்கு ஆனால் பணமே ஒருத்தவங்க எந்த கம்பெனிலையும் போடாமல் அந்த கம்பெனி பணம் கொடுத்துருக்கு அப்படின்னா இது யார் பாதிக்கப்பட்டவர்கள் கம்பெனியா மக்களா யோசித்து பாருங்க மக்களே அறுபது லட்சம் பேர் இன் டு நூற்றி எண்பது ரூபா ஒரு மாசத்துக்கு எத்தனை கோடி வருது இத்தனை கோடி அந்த கம்பெனி மக்களுக்கு கொடுத்துருக்கு ஃபார் நோ பெனிஃபிட் எந்த பத்து ரூபா பணம் வாங்கலாம் அவங்கிட்ட இருந்து அப்போ இல்லை யார் பாதிக்கப்பட்டவங்க உண்மையாக வடிவம் புதுசாக இருக்குது ஆக்சுவலா இதை எப்படி அறுபத்தொம்போது லட்சம் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்கன்றத சொல்றாங்கன்றது அவருக்குமே புருளை பொருத்திருது மக்களே இல்லை என்றால் அவரும் இருக்கார் ஏன்னா பிபி பொறுத்தவரை வந்து ஃபர்ஸ்ட் ரஃப்பாக சொல்லுவாங்க சார் அறுபத்த அறுபத்தொன்பது லட்சம் பேர் இருக்கிறாங்க சார்ன்னு அப்படியே ஓகே போயிட்டு வர பொழுது இது புரிந்து கொள்ள வேண்டும் மக்களே நம்ம பிபி எடுத்து சொல்லுவான் ஆக்சுவலா சார் அறுபது அறுபத்தொம்போது லட்சம் பேர் அப்படிங்கறது லட்சம் பேர் தான் பர்ச்சேசஸ் மீது அறுபது லட்சம் பேர் அப்படிங்கிறவங்க இந்த கம்பெனியில் ஒத்த பைசா வந்து எந்த பர்ச்சேஸும் பண்ணாமல் மாத மாதம் நூற்றி எண்பது ரூபாய் அவர்கள் வாங்கியிருக்கிறார்கள் ஃப்ரம் த கம்பெனி ஸோ த கம்பெனி பேஸ் டு சிக்ஸ்டி லேக் பீப்புள் ஸோ அடுத்த முறை பிபிக்கு தெரியப்படுத்தாமல் விட்டுருக்கலாம் பாவம் நம்ம தெரியப்படுத்துவோம் இதில் யார் பயனடைஞ்சிருக்கிறாங்க யார் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்றதை நீங்களே முடிவு பண்ணிக்கங்க பிபி சார் அடுத்தது என்னென்னா வச்சுருக்காங்க பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனியை பொறுத்தளவுக்கு அஞ்சு பேர் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொன்ன அடுத்தது இவர் ஜட்ஜு கேட்டிருக்கிறாங்க பிபியை பார்த்து ஹோம் கம்ப்ளைண்ட்ஸ் கேட்டிருக்கிறாங்க அப்போ பிபி சொல்ற அஞ்சு பேர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க மயிலாட் ஆனால் இன்னும் விசாரணை முடியல கம்ப்ளைண்ட் பற்றி அவங்க பேசலை அப்படின்ட்டாங்க வீ ரோட் வீ நாட் மீனிங் அபோட் தி கம்ப்ளைனன்ஸ் இயர் இன்னும் விசாரணை முழுசாக முடிவடையலை அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்போ அடுத்தவா ஜட்ஜு கேட்டிருக்கிறாங்க சரண்டர் சரண்டரானு கேட்டிருக்காங்க ஜூலை ஃபைவ் இன்றைக்கு தேதி என்ன டுவெண்ட்டி ஃபைவ் ஜூலை இருபது நாள் தான் ஆயிருக்கு ஸோ இருபது நாளில் ரெண்டாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் இன்வால்வ் ஆன கம்பெனியை ஃபுல்லாக விசாரித்து முடிப்பது என்பது சாத்தியமற்ற கூறு சாத்தியமற்ற விஷயம் ஸோ இதன் காரணமாக ஓகே விசாரணை முடியலல்ல விசாரணை முடிங்கன்னு சொல்லிட்டு டிஸ்மிஸ் பண்ணாங்க இன்றைக்கி பெயில் பெடிஷன் மக்கள் இதான் நடந்த விஷயங்கள் ஸோ அறுபத்தொம்பது லட்சம் பேர் அப்படிங்கிறத அவங்க பிபி என்ன சொல்லியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா எத்தனை மெம்பர்ஸுங்க அதெல்லாம் கேட்டிருப்பாங்க ஸோ மெம்பர்ஸ் கவுண்ட் கொடுத்துருப்பாங்க பிபி தர யூஓபி தரப்புலேருந்து அவர் நினச்சிட்டாருன்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தொம்போது லட்சம் பேரும் இந்த கம்பெனியில் வந்து பணம் போட்டாங்கன்னு நினச்சிட்டார் பொழுது இப்போ இந்த விஷயத்தை தெளிவுபடுத்தி கொள்வோம் மக்களே இதில் பிபி பிபி தரப்பிற்கும் ப்ராப்பர் தகவல் கொடுக்கப்படலையா இல்லை அவர் அசியூம் பண்ணுறான்னு நமக்கு தெரியல அவரை கல்பி சரி இப்போ நாம அசையும் பண்ணுவோம் என்னென்னால் அடுத்தது இன்னும் ஒரு விஷயம் பார்க்க வேண்டும் இதுதான் நம்மளோட அனுமானங்கள் அடுத்தது மீண்டும் இந்த ஹைகோர்ட்லேயே பெயில் பெட்டிஷனை மூவ் பண்ணுவதற்கு வாய்ப்பு இருக்கு ஆனால் உடனே மூவ் பண்ணுவதற்கு வாய்ப்பு இல்லை ஏன்னால் குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாத காலமாவது அது ஜூலை ஃபிஃப்த்து வந்து அவர் சரண்டர் ஆயிருக்காரு ஆகஸ்ட் ஃபிஃப்த்து வரைக்கும் அது கொஞ்சம் டைம் கொடுத்துட்டு அதற்கு பிறகு நம்ம ப்ளே பண்ணும் பொழுது ஒரு பாயிண்ட்டை வைக்கலாம் ஒரு மாத காலம் இவர் வந்து ஜெயிலில் இருக்கார் பட் ஸ்டில் யூடபிள்யூ சேஸ் கேஸ் விசாரணை போயிட்டுருக்குன்னு சொல்கிறாங்க இப்போ எவ்வளோ நாள் விசாரணை பண்ண போகிறாங்க எப்போ முடிப்பாங்க அப்படின்னு கேள்வி முன் வைப்பாங்க இவங்க தரப்பு அட்விகேட்ஸ் ஸோ அந்த கேள்விக்கு கண்டிப்பாக பதில் கொடுத்தாகணும் இவ்வளவு தரப்பு வந்து ஸோ அதற்காக அடுத்த முறையும் இந்த வார்த்தையை அவங்க சொல்ல முடியாமல் போகும் மக்களே ஸோ மீண்டும் ஹைகோர்ட்லேயே இந்த வழக்கு விசாரணைக்கு வரும் திரும்ப ஃப்ரெஷ்ஷாக ஒரு பெயில் படிஷன் அப்ளை பண்ணுவாங்க ஹைகோர்ட்லேயே அது ஆகஸ்ட் ஃபிஃப்த்துக்கு மேலே பண்ண நாள் உத்தேசமாக இருக்கும் எதிர்பார்க்கலாம் ஏன்னா ஒரு மாத காலம் முடிந்திருக்கும் இவர் வந்து ஜெயிலுக்கு போய் ஸோ ஒரு மாத காலமாக அப்படிங்கிறது ஒரு மாத காலம் அப்படிங்கிறது உலக ரீசண்ட்டு டேஸு ஒரு விசாரணை கொடுக்கு விசாரணை அதிகாரி கொடுக்கக்கூடிய டைமாக இருக்கும் ஸோ முப்பது நாளில் எவ்வளோ விசாரணை முடிச்சிருக்கிறீங்க இன்னும் எவ்வளோ பெண்டிங் இருக்குது எவ்வளோ நாளாக முடிப்பீங்க ஏன்னால் சும்மா ஒரு நபரை ஜெயிலில் வச்சுருக்கக்கூடாது சட்டத்தில் இடம் கிடையாது அதுக்கு பிகாஸ் ஜெயில் இஸ் ஆப்ஷனல் பட் பெயில் இஸ் மேண்டட்ரி பெயில் கொடுத்தாக வேண்டும் விசாரணை எப்போ முடிப்பீங்க அப்படிங்கிற கேள்வியை ஜட்ஜு கேட்பதற்கு கூட நம்ம டைம் கொடுத்தாக வேண்டும் ஸோ அடுத்தது ஆகஸ்ட் ஃபிஃப்த்து அரவுண்ட் அந்த டைம் அந்த சமயத்திலோ ஆகஸ்ட் ஃபிஃப்த்துக்கு மேலேயோ இது ஹியரிங் வரும் வர மாதிரி இந்த பெயில் படிஷன் மூவ் பண்ணப்படும் எதிர்பார்க்கலாம் மக்களே மறுபடியும் ஹைகோர்ட்லேயே இந்த பெயில் மூவ் பண்ணலாம் தப்பு கிடையாது பெயிலில் மூவ் பண்ணுறதுக்கு எல்லா எல்லா விதமான முகாந்திரமும் இருக்கிறது அடுத்த முறையும் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் தரப்பில் இருந்து லே கே நாட் சே தட் இன்னும் விசாரணை முன்னு சொல்ல முடியாது அடுத்த கேட்பாங்க கேள்வி விசாரணை எப்போ முடிப்பீங்க ஒரு மாதம் ஆகுதுன்னு கேட்பாங்க இல்லைங்களா ஸோ அப்போ இந்த வார்த்தையை சொல்ல முடியாமல் போகும் மக்களே பட் அடுத்த முறை பிபி பா பிபி நம்ம சொல்லிடுவோம் சார் இதில் யார் பாதிப்படுவோம் பார்த்து சொல்லுங்கள் சார் ஏன்னா இது புதுசாக இருக்குது சார் புதுசாக இருக்குது ரைட் மக்களே பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குதுன்றது அடுத்தது எப்போ பில் அப்ளை பண்ணுறாங்கன்றதை நம்ம பார்த்து நான் அப்டேட் பண்ணுறவங்களுக்கு உங்களுக்கு என்ன நினைக்கிறீங்கன்றது கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்